கிரிக்கெட் ஆர்வலர் அனைவரையும் வருக வருக என அன்போடு BAS CRICKET MEDIA சார்பாக வரவேற்கிறேன். ஐசிசி நடத்தக்கூடிய டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. அது பற்றிய நம்ம பார்ப்போம். உலகக்கோப்பையுடைய பதினேழாவது போட்டி பி பிரிவு போட்டி ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையில் நடக்கிறது. இந்த ரெண்டு அணிகளுக்கும் ஜென்ம பகைகள் இருக்கிறது. அதனால் போட்டிக்கு பரபரப்பு, விறுவிறுப்பு ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். எந்த அணி வெற்றி பெறுவாங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு கூட போட்டி இருக்கும். ஆனால் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெறுமா அப்படின்னு தான் கேள்வி வந்தது. ஆஸ்திரேலியாவுடைய அதிபதி மந்தன் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் போராட்டம். அதே போல் இங்கிலாந்துடைய அதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டில் மறைகிறது, அதை விட போராட்டம் இங்கிலாந்துக்கு. ஆஸ்திரேலியாவை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் மால் போய் உட்கார்ந்துருக்காரு. லாபாதிபதி சேய் பார்த்திங்கன்னா தன்னை நோக்கி வருவது ஆஸ்திரேலியாவுக்கு சிறப்பு. ஆனால் இங்கிலாந்தை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் நீச்ச பாம்பு உட்கார்ந்துருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. மேலும் லாபாதிபதி சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறதும் இங்கிலாந்துக்கு பெரிய சங்கடம். மந்தன் அவங்கள நோக்கி வருவது அப்போ ஆஸ்திரேலியா ஆதிக்கம் செலுத்துறதுக்கு அமைப்பு நிறைய இருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்று அடுத்த நிலைக்கு போவாங்க. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.